Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வை திருப்பலாம். இலங்கை தீவின் உள்ளூராட்சி தேர்தல் களம் தமிழ் பகுதிகளிலும் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டதால் தமிழ் அரசியல்வாதிகளின் தேர்தல் கள செய்திகளும் சற்று சூடாகவே வந்து கொள்கின்றன. இந்த சூடான செய்திகளுக்கு சமாந்தரமாக வடக்கின் சமூக ஊடக பதிவர் ஒருவருக்கும் அவரது 3 சகபாடிகளுக்கும் மல்லாகம் நீதிமன்றம் வழங்கிய 2 வாரகால தடுப்பு காவல் உத்தரவும் வந்துள்ளது. இவ்வாறாக நீதிமன்ற தடுப்பு காவல் வந்துள்ள நிலையில் குறித்த வலையொலி பதிவாளருக்கு, அதாவது யூடியூபருக்கு ஏராளமான சொத்துக்கள் இருப்பதான புதிய பரபரப்பு செய்திகளும் வந்துள்ளன. வடக்கில் உள்ள விளிம்பு நிலை மனிதர்களுக்கும் நிதி நிலையில் பின்தங்கியவர்களுக்கும் நிதி உதவி மற்றும் நிவாரண உதவிகளை செய்வதாக புலம்பெயர் தமிழ் சமூகத்திடமிருந்து நிதியை கறந்து அதனூடாக உதவிகளை செய்வது போன்ற காணொளிகளை தனது சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றிய இந்த சமூக ஊடக பதிவருக்கு எவ்வாறு இந்தளவுக்கு சொத்துக்கள் குவிந்தன என பலரும் மூக்கில் விரல் வைத்தாலும் தேன் சாடிக்குள் கைவிட்டவன் புறங்கையை நக்கி பார்க்காமல் இருப்பானா என்ற பழமொழி இவ்வாறாக வியப்பு கொள்வோர்களுக்குரிய பதிலாகவும் இருக்க முடியும். இவ்வாறான புதிய புதிய பரபரப்புகள் மத்தியில் உள்ளூராட்சி தேர்தல் செய்திகளும் தொடர்கின்றன. அந்த வகையில் கடந்த பொது தேர்தலில் இடம்பெற்றது போல இந்த முறையும் AKDRஇன் தேசிய மக்கள் சக்தியான திசைகாட்டிக்கு வடக்கில் இடங்கள் கிட்டும் எனவும், குறிப்பாக திசைகாட்டி அணி வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை கைப்பற்றும் என்ற கட்டியங்கள் திசைகாட்டியின் சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்களால் கூறப்படுகின்றன. இந்த இலக்குக்காக சிறந்த துடிப்பான நேர்மையான தமிழிளையோரை தமது வேட்பாளர்களாக களமிறக்க உள்ளதாகவும் அந்த அணி பரபரத்துக் கொள்கிறது. ஆயினும் இந்த முறையெல்லாம் அவ்வாறு நடக்காது அப்பன்களே. இலங்கை தீவை பொறுத்தவரை AKDRஇன் மாலி மாவவுக்கு கடந்த பொது தேர்தலில் இடம்பெற்றது போன்ற ஒரு அலை அடிக்காது வடக்கிலும் இடங்கள் தேராது என சொல்லிக்கொள்ள தலைப்படும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் இவ்வாறான சொல்லாடல்களுடன் தமக்கு தமக்குரிய தேர்தல் வியூகங்களையும் வகுத்துள்ளனர். அந்த வகையில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதாக தமது தரப்பில் நீட்டப்பட்ட கரத்துண்டு தொழில்நுட்ப ரீதியாக தாம் நீட்டிய ஒரு நகர்வு என்பதால் இவ்வாறாக நீட்டப்படும் கரத்துண்டுகளுக்கு பலன் இருக்கின்றதா இல்லையா என்பதை பெரிதும் சட்ட செய்யாமல் இதன் விளைவுகளை நம்பியிராமல் தாம் சொந்தமாக இந்த தேர்தலில் களமிறங்கியுள்ளதாக தமிழரசு கட்சி குறிப்பிடுகிறது. தமிழரசு கட்சிக்காக இவ்வாறாக குரல் கொடுக்கும் சுமந்திரன் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்காக தமது தரப்புக்குரிய வேட்பாளர்களையும் தேடி வருகிறார்.
தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்ற அடிப்படையில் தமது கட்டளை சாசனம் இதுதான் என தமிழரசு கட்சி குறிப்பிட்ட நிலையில் தமிழரசு கட்சியைப் போல இந்த தேர்தலில் தமிழ் தேசிய வாக்காளர்களுக்கு குறிவைக்கும் இன்னொரு தரப்பான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ யாழ்ப்பாணத்தில் மாத்திரமே கூட்டாக போட்டி, ஏனைய இடங்களில் பங்காளி கட்சிகளுடன் இணைந்து போட்டி என்ற நிலைப்பாட்டை தமது முகங்களில் ஒன்றான செல்வம் அடைக்கலநாதனை முன்வைத்து செப்பியுள்ளது. இதற்கு அப்பால் தமிழ் பேசும் மக்கள் என்ற தளத்தில் புதிய கொதிநிலையை உருவாக்கும் வகையில் தனது அட்டெண்டன்ஸ் சீக்கிங் வியூகத்தில் முஸ்லிம்களை அவமதித்து வருவதான சுட்டி விரல் நீட்டுதலுக்குள்ளான சுயேட்சை கிளாடியேட்டர் அர்ச்சுனா தரப்பும் இந்த தேர்தல் களத்தை குறிவைத்து நகர தலைப்படுவது வேறு விடயம். இந்த நிலையில் ஏனோ தெரியவில்லை, இலங்கையில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கு நேற்றிரவு முதல் மீண்டும் STF எனப்படும் சிறப்பு அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலையில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை மையப்படுத்திய உயிர்காக்கும் நடவடிக்கைக்காகவும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் ஏற்படக்கூடிய தீயை அணைக்கும் நடவடிக்கைக்காகவும் இந்த அதிரடிப்படையினரின் களமிறக்கமும் அதன் அதிகாரிகளின் மேற்பார்வை பணியும் நகர்த்தப்படுவதாக அரசாங்கம் கூறிக்கொள்கிறது. ஆனால் அண்மையில் கொழும்பில் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான போட்டுத்தள்ளலை செய்தவர்கள் அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக தப்பிச் சென்ற நிலையில் இப்போது இந்த திடீர் நகர்வு வந்திருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற பாதாள உலக கும்பல் போட்டுத்தள்ளல்களுடன் மையப்படுத்திய சிவந்தி என்ற பெண் மாஃபியா முகம் இன்னமும் இலங்கையை விட்டு தப்பிச் செல்லவில்லை. ஆனால் தப்பிச் செல்வதற்கான மார்க்கங்களை தேடிக்கொள்வதான புலனாய்வுகள் வந்ததாக குறிப்பிடும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு உயர்வட்டம் சிவந்தி அதிவேக நெடுஞ்சாலையால் பயணித்து நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முனைவதாக கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் நேற்று முதல் ஹைவே சாலைகளில் STF களமிறக்கம் இடம்பெற்றதான ஊகங்களும் அரசல் புரசலான கதைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இலங்கையில் இவ்வாறாக பாதாள உலக அச்சுறுத்தல் இருந்தாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் அவ்வப்போது இலங்கை தீவின் தேர்தலில் ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்ளும் பயங்கரவாத பூச்சாண்டிக்கு இனிமேல் அதிகம் வேலை வர முடியாது என்ற வகையில் இந்த ஆண்டுக்காக வெளிவந்த உலகின் குளோபல் டெரரிசம் இண்டெக்ஸ் எனப்படும் பூகோள பயங்கரவாத குறியீட்டு சுட்டியில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை மாற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த சுட்டி பட்டியலில் உள்ள 163 நாடுகளில் இலங்கை கடந்த காலங்களில் தனக்கென ஒரு மோசமான இடத்தை தக்க வைத்திருந்த நிலையில் இப்போது அந்த மோசமான இடத்திலிருந்து பின்னகர்ந்து பாதுகாப்பான ஒரு நாடு என்ற வகையில் கணிசமான முன்னேற்றத்தை செய்துள்ளது. கடந்த வருடம் அருகம் குடா போன்ற இடங்களில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தப்படும் எச்சரிக்கை அமெரிக்காவால் விடுக்கப்பட்ட போதிலும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது பூகோள பயங்கரவாத குறியீட்டு சுட்டி பட்டியலில் இலங்கை தீவின் பயங்கரவாத அச்சுறுத்தல் அபாயம் கடுமையாக குறைக்கப்பட்டதை புதிதாக வெளியான பட்டியல் பட்டவர்த்தனப்படுத்துகிறது. அந்த வகையில் இலங்கை தீவில் கடந்த 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று நடத்தப்பட்ட தாக்குதல் பயங்கரவாதத்துக்கு பின்னர் கடந்த 5 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதலும் பதிவு செய்யப்படவில்லை என்பதால் தெற்காசியாவில் இலங்கைதான் தற்போது பயங்கரவாத அச்சுறுத்தல் குறைவடைந்த ஒரு மேம்பட்ட நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளமை EKDR அரசாங்கத்துக்கும் ஒரு செய்தியாக கூடும்.
இந்த நிலையில் இன்னும் 3 வார கால பகுதியில், குறிப்பாக ஏப்ரல் 4 இலங்கை தீவுக்கு செல்லவுள்ள இந்திய பெரியனர் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் பாதுகாப்பு தொடர்பாக தமது சிரசுகளை பித்துக் கொள்ளும் டெல்லி அதிகாரிகளுக்கும் பூகோள பயங்கரவாத அச்சுறுத்தல் குறியீட்டு சுட்டியில் சின்னத்தம்பியான இலங்கையின் நிலைமை முன்னேறியிருப்பதான புதிய அறிக்கையிடல் கொஞ்சம் ஆறுதலையும் வழங்கக்கூடும். ஆனால் தனது இலங்கை பயணத்தில் கிழக்குக்கு செல்லும் மோடிஜி சம்பூரில் இந்திய உதவியில் உருவாக்கப்படவுள்ள சூரிய மின்சக்தி திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க உள்ளமை தற்போது ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் சக்தி வலைத்துறையில் தமக்கு தமக்கு முக்கியமான அவிர்ப்பாகங்களை பெறுவதற்குரிய ஒரு போட்டியில் இந்தியா, சீனா, அமெரிக்கா உட்பட்ட நாடுகள் உள்ள நிலையில் இந்தியாவுடன் இலங்கையின் சக்தி வளத்துறையை இணைக்கும் திட்டங்களில் டெல்லிக்கு உள்ள அக்கறை கடந்த வருடம் AKDRின் டெல்லி பயணத்தின் போது பகிரங்கப்படுத்தப்பட்டது. செங்கம்பள வரவேற்புடன் AKDRின் பயணம் டெல்லியில் இடம்பெற்ற நிலையில் அந்த பயணத்தில் வெளியிடப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா கூட்டறிக்கையில் சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டமும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டம் ஸ்ரீலங்கா மின்சார சபைக்கும் இந்தியாவின் அனல் மின் கழகத்துக்கும் இடையேயான ஒரு கூட்டு முயற்சியாக அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் இவ்வாறான திட்டங்களெல்லாம் வெறும் அறிக்கையில் இருக்கக்கூடாது, மாறாக நடைமுறையிலும் அது செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதை நிரூபிக்க தலைப்படும் டெல்லி சம்பூர் அடிக்கல் நாட்டு விழா ஊடாக ஒரு முக்கிய செய்தியை சொல்ல தலைப்படுகிறது. ஏற்கனவே கிழக்கின் திருமலை பகுதியை இலங்கையின் பெட்ரோலிய மையமாக மேம்படுத்த இந்திய பெரியனர் முனைப்பு காட்டி வரும் நிலையில் அதற்கு மேலதிகமாக சம்பூர் சூரிய சக்தி திட்டமும் பெரியண்ணரால் நகர்த்தப்படுகிறது. ஆனால் பெரியண்ணரின் இந்த எரிசக்தி இணைப்பு திட்டங்கள் இலங்கையின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்வதற்குரிய திட்டமாக இருந்தாலும் இது இலங்கையருக்கு ஒரு மலிவான திட்டமாக என்ற ஒரு வினாவை எழுப்பிக் கொண்டால் அதற்குரிய பதில் ஐயமாகவே வெளிவரக்கூடும். அதற்குரிய ஆதாரத்தை மன்னார் மற்றும் பூநகரியில் அமையவுள்ள காற்றாலை திட்டங்களின் ஊடாக உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்துக்கு அதானி குழுமம் அறிவித்த விலை பெரும் இழுபறியையும் அந்த இழுபறியின் ஒரு கட்டம் அதானியின் வெளியேற்றம் என்ற போக்கு காட்டலையும் வெளிப்படுத்திய நிலையில் மோடிஜியின் இலங்கை பயணத்தில் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வரும் என்ற ஊகங்களும் உலாவரத்தான் செய்கின்றன. இலங்கை தீவை மையப்படுத்தி பெரிய இடங்கள் இவ்வாறான சில திட்டங்களை போடும் நிலையில் போதைப்பொருள் வணிகர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை எடுக்க முடியாத வகையில் AKDRக்கு அனைத்துலக ரீதியிலிருந்தும் ஒரு செய்தி என்று கிட்டியது. அந்த வகையில் போதைப் பொருட்களுக்கு எதிராக சொந்த நாட்டு மக்கள் மீதே ஒரு கொலைகார போரை தொடுத்த குற்றத்தில் ICC எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது ஆணையில் பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரசு தலைவர் ரோட்ரிகோ ருத்தே மணிலா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட காட்சி மற்றும் செய்தியும் வருகிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கும் இந்த இடத்தில் இன்னொரு வினா எழும்பக்கூடும். இவ்வாறாக ஒரு நாள் தமது இனத்தின் மீதான இன அழிப்பு போர் குற்றத்தில் ஸ்ரீலங்காவின் முகங்களும் கைதாக கூடுமா என்ற ஐயத்தை மையப்படுத்தி இந்த வினா இருக்கக்கூடும். இன்று ICCயின் ஆணைப்படி கைதான ரோட்ரிகோ ருத்தேக்கு இப்போது 79 வயது. ஹாங்காங்குக்கு பயணப்பட்டு திரும்பிய போது அவர் மணிலா அனைத்துலக விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார்.
2016 முதல் 2022 வரை பிலிப்பைன்ஸில் டுரெர்தேயின் ஆட்சி இருந்த நிலையில் பிலிப்பைன்ஸின் போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக அவர் ஒரு கொடிய போரை நடத்தியிருந்தார். தன்னை ஒரு கொலையாளி என பகிரங்கமாக வர்ணித்த அவர் போதைப்பொருள் வணிகத்தில் ஈடுபடுவதான சந்தேகத்துக்குரியவர்கள் அனைவரையும் சுட்டுக் கொல்லுமாறு பாதுகாப்பு தரப்புக்கு சர்ச்சைக்குரிய உத்தரவொன்றையும் பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவின் அடிப்படையில் ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான ஆண்கள் காவல்துறையாலும் பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு தரப்பாலும் சகட்டு மீனுக்கு சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவ்வாறாக சுட்டுக் கொல்லப்பட்டவர்களில் பலர் போதைப்பொருள் வணிகத்தில் ஈடுபட்டதற்கான தெளிவான சாட்சியங்களோ ஆதாரங்களோ இல்லாமல் இருந்தாலும் அவர்களும் கொன்றொழிக்கப்பட்டனர். இதனால் தான் இதனை ஒரு மனித குலத்துக்கு எதிரான குற்றமாக அடையாளம் கண்ட அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் டுரெர்தே மீது பிடியாணையை பிறப்பித்துள்ளது. ஆனால் தனது இந்த ஒடுக்குமுறையும் நடவடிக்கையும் பிலிப்பைன்ஸில் பல குடும்பங்களை போதைப் பொருள் பாவனையிலிருந்து காப்பாற்றியதாகவும் பிலிப்பைன்ஸ் ஒரு போதைப்பொருள் அரசியல் நாடாக மாறுவதை தனது இந்த நடவடிக்கை தடுத்ததாகவும் இன்று வரை டுடெர்தே பெருமை கூறிக்கொள்கிறார். அத்துடன் போதை ஒழிப்பு தொடர்பான தனது கொள்கைகளை கேள்வி கேட்கக்கூடாது எனவும் தான் செய்ய வேண்டியதை செய்ததாகவும் யாராவது நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதனை தனது நாட்டுக்காகத்தான் செய்தேன் எனவும் ரொட்ரிகோ குறிப்பிடுகிறார். ஒரு கட்டத்தில் தன்னை மையப்படுத்தி கைது ஆணையை பிறப்பிக்க முயன்ற அனைத்துலக குற்றவியல் நீதிமன்ற அதிகாரிகளை முறைதவறி பிறந்தவர்கள் என்ற கடுமையான சொல்லாடலாலும் அவர் சாடியிருந்தார். ஆனால் இவ்வாறாக பல காரணங்களை அவர் அடுக்கிய போதிலும் ICCயின் பிடியாணை மூலம் அவர் இன்று கைது செய்யப்பட்டமையே இன்னொரு யதார்த்தமாக வந்துள்ளது. அமெரிக்காவில் 2.0 டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி அனைத்துலக நீதிமன்றத்தை கடுமையாக உரசி அதனை பரிகசிக்க செய்தாலும் அந்த நீதிமன்றம் ஏற்கனவே பிடியாணை பிறப்பித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போன்ற முகங்களை ICCயின் பிடியாணை உரச முடியாத வகையில் அமெரிக்கா பாதுகாப்பு கொடுத்து வந்தாலும் ICCயின் இந்த கிடுக்குப்படி பிலிப்பைன்ஸ் போன்ற ஏழை நாடுகளுக்கு தான் செல்லுமா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு அது செல்லாதா என்ற இன்னொரு தார்மீகமான வினாவும் எழத்தான் செய்கின்றது. இவ்வாறாக எழக்கூடிய தார்மீக வினாவில் தமது இனத்தின் மீதான இனப்படுகொலையாளிகளுக்கு குற்றம் வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் உள்ள ஈழத்தமிழர்களுக்கும் சில விடயதானங்களை வழங்கக்கூடும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கனடாவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கோண்டாவில் பூர்வீக குடும்பத்தைச் சேர்ந்த 20 வயதான நிலக்சி ரகுதாஸ் அவரது வீட்டில் கொல்லப்பட்டமை புலம்பெயர் நாடுகளில் அண்மையில் இடம்பெற்று வரும் வீதி விபத்துக்கள் மற்றும் வன்முறைகளில் பாதிக்கப்படும் தமிழர்களின் பட்டியலை நீட்சியடைய வைத்துள்ளது. ஒன்டாரியோவின் மார்க்கம் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த வெள்ளி முதல் யோர்க் பிராந்திய காவல்துறை தீவிரமான புலனாய்வுகளை செய்து வருகின்றது. கடந்த வருடங்களில் இதே வதிவிடத்தை மையப்படுத்தி நடத்தப்பட்ட பல தாக்குதல்களின் தொடர்ச்சியாகவே கடந்த வெள்ளிக்கிழமை தாக்குதல் நோக்கப்படுகின்றது. கடந்த 2018ஆம் ஆண்டிலிருந்து கடந்த வெள்ளி வரை 7-8 முறை இந்த வதிவிடம் குறிவைக்கப்பட்டதாகவும் காவல்துறை கூறுகிறது.
அதிலும் கடந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு மட்டும் 3 முறை இந்த வதிவிடம் தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டதாகவும் தெரிகின்றது. கொல்லப்பட்ட நிலாக்ஷி ரகுதாஸ் குடும்பம் வசித்த இந்த வீட்டை மையப்படுத்தி சட்டவிரோத வணிகம் சார்ந்த குற்ற பின்னணியொன்று இருப்பதாகவும் இது குறித்து தாம் நகர அதிகாரிகளுக்கு ஏற்கனவே தெரிவித்ததாகவும் இந்த வீட்டுக்கு அயலில் வசிக்கும் குடும்பங்கள் குறிப்பிட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் இந்த வீட்டுக்குள் புகுந்த ஆயுததாரிகள் அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். ஆயுததாரிகள் அதிரடியாக வீட்டுக்குள் நுழைந்தார்களா அல்லது அவர்கள் வீட்டினுள்ளே அனுமதிக்கப்படும் வகையில் வீட்டுக்கதவு திறக்கப்பட்டதா என்ற ஐயங்களும் உள்ளன. ஆனால் ஆயுததாரிகள் அதிரடியாக வீட்டுக்குள் நுழைந்ததாகவே இப்போது கருதப்படுகிறது. அவ்வாறாக அதிரடியாக வீட்டுக்குள் புகுந்த ஆயுததாரிகள் நடத்திய துப்பாக்கிச்சூட்டில் நிலக்சி ரகுதாஸ் கொல்லப்பட்டார். ஆயுததாரிகளை விரட்ட முயன்ற அந்த வீட்டின் வளர்ப்பு நாயும் சுட்டுக் கொல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் இன்னொரு ஆண் காயமடைந்தார். அவர் கொல்லப்பட்ட நிலாக்ஷியுடன் தொடர்பு கொண்டவர் எனவும் கூறப்படுகின்றது. ஆனால் குறித்த ஆண் ஆபத்தான நிலையில் இல்லை எனவும் யோர்க் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய 2 சந்தேக நபர்கள் குறித்த வீட்டிலிருந்து தப்பியோடுவதையும் அவர்கள் புதிய ரக கருப்பு நிற அகுரா வாகனம் ஒன்றில் தப்பியோடுவதையும் காண முடிகின்றது. இந்த விடயத்தில் காவல்துறை மேலதிகமான சாட்சியங்களை அயலில் உள்ளவர்களின் கண்காணிப்பு கருவிகளிலிருந்து பெற முயல்வதாகவும் கூறப்படுகிறது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ரஷ்யாவுடனான உக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் இன்று சவுதியில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தலைமையிலான குழுவுக்கும் உக்ரேனிய பாதுகாப்பு அமைச்சர் தலைமையிலான குழுவுக்கும் இடையில் பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் உக்ரைன் பாரியதொரு ட்ரோன் தாக்குதலை, அதாவது ஆளில்லா வான்கல தாக்குதலை ரஷ்யா மீது நடத்தியுள்ளது. அந்த வகையில் 337 ட்ரோன்கள் ஏவப்பட்டதாகவும் அதில் பல சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ஏவிய ட்ரோன்களில் 31 ட்ரோன்கள் தலைநகர் மொஸ்கோ பிராந்தியத்தை மையப்படுத்தி ஏவப்பட்டதாகவும் ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்புக்கு பின்னர் ரஷ்யாவின் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களில் ஒன்றாக நேற்றிரவு தாக்குதலும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இன்று சவுதியில் இடம்பெற்று வரும் பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் ரஷ்யாவுக்கு என்ன சலுகைகளை வழங்க தயாராக இருக்கும் என்ற விடயத்தை நோட்டமிடுவதில் அமெரிக்க தரப்பு ஆர்வம் காட்டியுள்ளது. வாஷிங்டனுக்கும் கியேவுக்கும் இடையிலான உறவு மிகவும் உரசலுக்குள்ளான நிலையிலும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்புக்கும் உக்ரைனிய அரசு தலைவர் வொலடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் நேரடியான வாதம் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றதற்கு பின்னரும் இந்த முக்கியமான பேச்சுக்கள் சவுதி அரேபியாவில் இடம்பெற்று வருவதால் இந்த பேச்சுக்களின் முடிவு தற்போது உற்றுநோக்கலுக்குள்ளாகியுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.